இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அரசாங்க மருத்துவமனைகளில் கட்டில்கள் பற்றாக்குறையா? தேசிய இருதய கழகத்தில் ஏழைகள் புறக்கணிப்பா? நாட்டில் உள்ள அரசாங்கம் மருத்துவமனைகளில் கட்டில்கள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறதா என்ற கேள்வி பலமாக எழுந்துள்ளது. பல அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகள் தற்காலிக கட்டில்களில் படுத்திருப்பதை காண முடிகிறது. ஏன் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது என்பதை சுகாதார அமைச்சு தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. அதே சமயம் தேசிய இருதய கழகத்தில் வசதி குறைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் பெரும் சுணக்கம் ஏற்பட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. முன்பு பிரதமராக டத்தோ ஸ்ரீ நஜீப் துன் ரசாக் இருந்த காலத்தில் ஏழை மக்கள் மற்றும் நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தேசிய இருதய கழகத்தின் சிகிச்சை பெறுவதற்கு நூறு மில்லியனுக்கு மேல் ஒதுக்கீடு செய்தார். ஆனால் இப்போது அங்கு சிகிச்சைக்கு செல்லும் நடுத்தர மக்கள் வேறு மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்படுவதாக கூறப்படுகிறது. வசதி படைத்தவர்கள் மற்றும் வெளிநாட்டைச் சேர்ந்த வசதியானவர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுவதாக புகார்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதேபோல் அரசாங்க கிளினிக்குகளில் மருத்துவ சேவை தரம் மன நிறைவு அளிக்கும் வகையில் இல்லை என்று கூறப்படுகிறது. அங்கு சிகிச்சைக்கு வரும் நோயாளிகளுக்கு ஏற்ப சிகிச்சை வழங்கப்படுவதில்லை என்றும் கூறப்படுகிறது. சுகாதார அமைச்சு இதுபோன்ற விவகாரத்தில் தீவிர கவனம் செலுத்தி மக்கள் நன்மை அடையும் சிகிச்சை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நிகர கடன்கள் புதிய கடன்களை குறைப்பதில் அரசு உறுதியாக உள்ளது. நாட்டின் நிதி திறனை மேம்படுத்த குறுகிய கால நடவடிக்கையாக நிகர கடன் அல்லது புதிய கடனை குறைக்க அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று தெரிவித்துள்ளார். ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் மடானி அரசின் கீழ் நாட்டின் கடன் குறைந்து வருகிறது. கடன் சுமை அதிகமாக இருக்கும் நிலையில் அரசு மேலும் கடன் வாங்கும் நடவடிக்கையை குறைக்க வேண்டும் என்றார். ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கடன் தொகை ரிங்கிட் மலேசிய தொன்னூற்று மூன்று பில்லியனாக இருந்த நிலையில் இவ்வாண்டு அத்தொகை எண்பத்தி ஆறு பில்லியனாக குறைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகங்களின் வாயிலாக போலி செய்திகள், மோசடிகள் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும், அமைச்சர் ஃபாமி எச்சரிக்கை. அளவுக்கு மீறிய அளவில் இணைய மிரட்டல்கள், பொய் செய்தி அம்சங்களை தொடர்ந்து பல சமூக ஊடகங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் இன்று கடுமையாக எச்சரித்தார்.
இந்த நாட்டில் சமூக ஊடகங்களில் போலி செய்திகள், மோசடிகள், இணைய அச்சுறுத்தல்கள் குறித்து உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மலேசிய தகவல் தொடர்பு பல்லூடக ஆணையத்தின் தலைவர் தான்ஸ்ரீ முகமது சலீம் பத்தே டீன் இதற்கான நடவடிக்கை துரிதப்படுத்த வேண்டும். சமூக ஊடகங்கள் தொடர்பான பிரச்சினைகள் அதிகரித்து சிலர் தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு மக்களை வாட்டி வதைத்து வருகிறது. ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகங்களின் வாயிலாக போலி செய்திகள், மோசடிகள் மக்களை துன்புறுத்துகிறது. சமீப காலமாக சிலர் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு இணைய பகடிவதைகள் அதிகரித்து விட்டன. ஆகவே தான்ஸ்ரீ அவர்களே, இந்த விவகாரத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அண்மையில் இணைய பகடிவதைக்கு இலக்கான இந்திய பெண் இஷா எனப்படும் ராஜேஸ்வரி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவருக்கு எதிராக மிரட்டல் மற்றும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்திய குற்றத்திற்காக இருவர் மீது நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பத்தாண்டுகளுக்கான மலேசிய அனைத்துலக கடப்பிதழ் இறுதிக்கட்டத்தில் உள்ளது, உள்துறை அமைச்சர் கூறுகிறார். பத்தாண்டு காலம் செல்லுபடியாகும் மலேசிய அனைத்துலக கடப்பிதழ்களுக்கான செயல்பாடு இறுதிக்கட்டத்தில் உள்ளது என்று உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் இன்று அறிவித்தார். தற்போது குடிநுழைவுத்துறை மூலம் உள்துறை அமைச்சு பல்வேறு அம்சங்களில் கடப்பிதழ் வாங்குவதை சிறப்பாக செய்து வருகின்றது. அதே சமயம் பத்தாண்டுகளில் பயன்படுத்தப்படும் கடப்பிதழ் செயல்பாடு தற்போது இறுதிக்கட்டத்தில் இருக்கும் நிலையில் எதிர்காலத்தில் அதை செயல்படுத்துவோம் என்று கூறினார். பத்தாண்டுகளுக்கு செல்லுபடியாகும் காலத்திற்கான கடப்பிதழ்களை வழங்க உள்துறை அமைச்சகம் தயாராக உள்ளது என்று அவர் கூறினார். இந்த விஷயத்தின் மீதான ஆய்வு முடிந்த பிறகு விரைவில் செயல்படுத்தப்படும் திகதி அறிவிக்கப்படும். ஐந்து வருடங்கள் அல்லது பத்து வருடங்கள் செல்லுபடியாகும் கடப்பிதழை பயன்படுத்துவதை தேர்ந்தெடுக்க நாட்டு மக்கள் அனுமதிக்கப்படுகின்றனர் என்று அவர் சொன்னார். நூர்ஃபரா கார்த்தினி கொலை வழக்கில் கைதான நபருக்கு மேலும் ஏழு நாள் தடுப்பு காவல். நூர்ஃபராவின் கார் சாவியும் கண்டுபிடிப்பு. நூர்ஃபாரா கார்த்தினியின் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட நபரின் தடுப்பு காவல் மேலும் ஏழு நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இவரை மேலும் தடுத்து வைக்க கொலக்குபுபாரு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் இந்த உத்தரவு பிறப்பித்துள்ளது. இருபத்தி ஆறு வயதான சந்தேக நபரை நாளை முதல் ஜூலை இருபத்தி ஒன்பது வரை தடுப்பு காவலில் வைக்கப்படுவார். குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்றி இரண்டாவது பிரிவின்படி விசாரணைக்கு உதவுவதற்காக சந்தேக நபர் ஜூலை பதினாறு முதல் இன்று வரை ஏழு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார்.
கடந்த ஜூலை பத்தாம் திகதி காணாமல் போன உப்சி பட்டதாரியான நூர் ஃபரா கார்த்தினி பின்னர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். இந்த வழக்கில் அவரின் காதலன் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஸ்லிம் ரிவர் சுங்கைட்ரோலா ஆற்றில் மலேசிய போலீஸ் முக்களிப்பு தடயவியல் புலனாய்வு அதிகாரிகள் நடத்திய சோதனையில் நூர் ஃபராவின் கார் சாவி கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ஆற்றில் பல மணி நேரம் அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் நூர் ஃபரா பயன்படுத்திய தொலைபேசி, சார்ஜ் மற்றும் அவரின் துணி ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டது. நூர் ஃபரா கொலை செய்யப்பட்ட பின்னர் அவரின் உடைமைகளை சம்பந்தப்பட்ட ஆடவர் இந்த ஆற்றில் வீசியதாக நம்பப்படுகிறது. வழக்கு விசாரணைக்கு போதுமான ஆதாரங்களை திரட்டும் வகையில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஜனநாயகம் காக்க குண்டடிப்பட்டேன், கமலா ஹாரிஸை வீழ்த்தி காட்டுவேன், டொனால்ட் ட்ரம்ப் பரபரப்பு பேச்சு. ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு குண்டடிப்பட்டேன் என்று முன்னாள் அதிபர் ட்ரம்ப் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் மாதம் நடக்கிறது. கடந்த பதினான்காம் தேதி நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் குடியரசுக் கட்சி அதிபர் வேட்பாளர் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது அவர் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் ட்ரம்பின் காதை தோட்டா துளைத்தது. அதேவேளை இந்த தாக்குதலில் ஈடுபட்ட இளைஞர் தாமஸ் மேத்யூ குரூஸ் என்பவரை பாதுகாப்பு படை வீரர்கள் சுட்டுக் கொன்றனர். இதனிடையே அமெரிக்க அதிபர் தேர்தலில் இருந்து விலகியுள்ளார் ஜனநாயக கட்சியின் வேட்பாளரும் தற்போதைய அமெரிக்க அதிபருமான ஜோ பைடன். தேர்தலில் அவருக்கு மாற்றாக கமலா ஹாரிஸ் போட்டியிட்டால் அவரை எளிதாக வீழ்த்துவேன் என குடியரசுக் கட்சியின் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.